உங்க லைவ் லவ் லைஃப் பத்தி சொல்லுங்க. அது ஏங்க அது புரியாத புதிரா எப்படி ஆரம்பிச்சது?
நிறைய பேர் கேட்டது என்னன்னா லவ் லைஃப் தான் எல்லாம் கேட்டீங்க. சரி ஓகே, எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு சொல்றேன்.
அது ஆமா.
சரி உடனே இரு நான் வீட்டுக்கு போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு நான் அங்கிருந்து கிளம்பி கார் எடுத்துட்டு வந்தேன்.
கட் அடிச்சுட்டு வந்துட்டீங்க. ஆ.
வந்து வீட்டுக்கு வந்து பாக்குறேன், எங்க அம்மா போய் லவ் பண்ற வயசா உனக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!
அம்மாவை எல்லாருக்குமே பிடிக்கும். எப்படின்னா என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே அம்மானா ஒரு ஸ்பெஷல்.
ரைட்.
நான் ஒரு சண்டையை போட்டுட்டு என்னை மதிச்சு என்னை மன்னிச்சு பேசுறானுங்க அப்படின்னா அம்மாக்காக தான்.
ஓ!
ஒய்ஃப் வந்து இப்போ பொதுவாக சொல்லுவாங்க மாமியாருக்கு மாம் மருமகளுக்கு.
ஆமா, ஆமா.
என் ஒய்ஃப் என்னை ஓகே பண்ணதுக்கு மெயின் ரீசனே வந்து எங்கள் அம்மா தான்.
ஆமா. மாமியார் மூலியமா தான்.
அம்மா பிடிச்சிதான்.
உங்க லைவ் லவ் லைஃப் பத்தி சொல்லுங்க. அது ஏங்க அது புரியாத புதிரா எப்படி ஆரம்பிச்சது?
நிறைய பேர் கேட்டது என்னன்னா லவ் லைஃப் தான் எல்லாம் கேட்டீங்க. சரி ஓகே, எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு சொல்றேன்.
அது ஆமா. அது யார் ப உண்மையா சொல்லணும். அது யார் ப்ரொபோஸ் பண்ணா? இல்ல எப்படி விரட்டி விரட்டி?
நான் தான் பண்ணேன், வேற யாரு பண்ணா, நான் தான் பண்ணேன். என்னன்னா ஒய்ஃப் வந்து சாஸ்திரா காலேஜில் பிகாம் வந்து ஒரு டூ மந்த்ஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா லயோலாவில் வந்து பார்த்தீங்கன்னா சீட் கிடைக்கலன்னு சொல்லி எதுக்கு இயர் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அவங்க திருச்சி தான் திருச்சி தான் ஸோ லயோலா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க விஸ்காம் ஸ்டூடெண்ட்.
ஓ! அவங்க சென்னையா ப்ரோ? சாரி திருச்சி தான். பட் லயோலா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி ஓகே, அது வரைக்கும் எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி எங்கள் காலேஜில் டூ மந்த்ஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ நான் செகண்ட் இயர், இந்த ஒய்ஃப் வந்து ஃபர்ஸ்ட் இயர்.
தெரியாது நீங்க. முன்னாடி ஃபிரெண்ட்ஸ்லாம் கிடையாது.
ஆ தெரியாது தெரியாது அதெல்லாம் தெரியாது.
ஓகே.
ஸோ அப்பா வந்து அட்ராக்ஷன் தான் பார்த்தோன்னே.
ரைட்.
ஆனால் லவ் வந்து ப்ரொப்போஸ் பண்ணது அக்செப்ட் பண்ணது எல்லாமே அவங்க எத்திராஜ் காலேஜில் சீட் கிடச்சிருச்சு.
ஓ! போயிட்டாங்க. அ அதாவது நீங்க அந்த ரெண்டு மாசத்துல இந்த வேலைகள்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் போயிட்டாங்க. அந்த ரெண்டு மாசத்துல வந்து ஃபாலோ பண்ணி இன்ஸ்டா ஐடி கண்டுபிடிச்சு.
இப்ப தான் தெரியுது. நீங்க ஏன் வந்து ஸ்கூல்ல எயிட்டி ஃபைவும் அம்மா வீட்ல இருந்தீங்கன்னா கேட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நான் கல்யாணமே ஆயிடுச்சு.
இல்ல அம்மா கேட்டுக்கோங்களேன், அம்மானாலதான் இங்க கல்யாணமே ஆனது.
சூப்பர். அதான், அதான்.
எப்படின்னா லவ் ஓகே ஆயிடுச்சு. அப்போ நான் செகண்ட் இயர் படிக்கிறப்போ காலேஜ் ஈவெண்ட் ஒன்று, body building competition, intra college competitions.
ம்ஹ்ம்.
அதுக்கு நான் என்னோட கேர்ள்ஸ் இருப்பாங்க, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி அம்மா ஊர்ல இருந்து வராங்க காம்படிஷன் பார்க்க, ஆர்த்தியையும் கூப்பிட்டு வர சொல்லியிருக்கேன், நீங்களும் வாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி இருக்கும்.
ரைட். ஓ! ஓ! ரைட். ரைட்.
பொண்ணுங்களோட பொண்ணுங்களா இருக்கப்ப ஸ்பாட் பண்ண முடியாதுல்ல, ஆஹ் அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருவாங்க.
ரைட். ஃபிரெண்ட்ஸ் தான் அப்படின்ற மாரி சொல்லிடலாம். தனியா கூப்பிட்டா மாட்டிப்பீங்க.
ஆமா, அதனால நான் என்ன பண்றேன், இவங்கெல்லாம் என்ன எனக்கே தெரியாம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ப்ராங்க் பண்ணியிருக்காங்க.
ஓ!
எப்படின்னா அம்மாவையும் ஆர்த்தியும் மட்டும் வர சொல்லிடலாம், நம்ம வர வேணாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லி.
ஆ. ஓ!
இது எனக்கு தெரியாது.
ரைட்டு.
நான் ஸ்டேஜ் ஏறி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒய்ஃப் மட்டும் தான் உட்காந்துருக்காங்க, யாரையுமே காணோம்.
ரைட்டு.
பாடி பில்டிங் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆடிட்டோரியத்துல பசங்கெல்லாம் கத்துறானுங்க, உன் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட போய் போஸ்ட் பண்ணு, கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட போய் போஸ்ட் பண்ணு.
ஆ. <laughs> ம்.
அப்பா, மாமா, ஒய் அம்மா, ஒய்ஃபு எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ரைட்டு.
மாமா கண்டுபிடிச்சிட்டாரு லவ் பண்றான் அப்படின்னு சொல்லி.
ரைட்டு. ஆஹா.
இவங்க தான் பிக் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க காலேஜுக்கு வர வழினால.
ம்ஹ்ம். ம்.
ரிட்டர்ன் போய் அவங்களே வீட்டிலனா இங்க இப்ப இங்க நம்ம வீட்டுல இருந்து காம்படிஷனுக்கு அம்மா கிளம்புறப்போ போற கா ஆமா காலேஜ் போற வழியில தான் அவங்க வீடும்.
வீட்ல இருந்து தான் கூட்டு வந்தாங்க. அதான் அம்மா தான் கூட்டு வந்தாங்க. ஓ! ஃபிரெண்ட்ஸ்ன்னு நெனச்சு தான் கூட்டு வந்தாங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் கூட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ கூட்டு வரப்போ மாமா கண்டுபிடிச்சிட்டாரா, இறக்கி விட்ட உடனே என்ன ஆகுது, மாமா வந்து அம்மா கிட்ட சொல்றாங்க, உன் பையன் லவ் பண்றான் போல அப்படின்னு சொல்லி.
ரைட், ரைட், ரைட். ஆ. <laughs>
உடனே என்ன ஆகுதுன்னா அடுத்த நாள் காலேஜ்ல லெபார்டரியில உட்காந்துருக்கேன்.
கரெக்டாக எந்த லெபார்ட்ரின்னு தெரில. லெபார்ட்ரியில் உட்காந்துருக்கிறப்போ ஒய்ஃப் கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆன்ட்டி கால் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க? லவ் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. என்ன சொன்ன அப்படின்னு. ஆமான்ட்டேன்.
ம்.
அடி பாவின்னு சொல்லிட்டு என்ன பண்றேன், நான் லேபுக்கு மட்டும்தான் போவேன்.
<laughs> ம்.
ஏன்னா அந்த லேப்ல இருக்கிற ஸ்டாஃப் மட்டும்தான் எனக்கு ப்ராக்ஸி போட மாட்டார், சாரி அட்டண்டன்ஸ் போட மாட்டார், ப்ராக்ஸியும் போட முடியாது.
ஓகே. ரைட்.
சரி உடனே இரு நான் வீட்டுக்கு போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து கிளம்பி கார் எடுத்துட்டு வந்துட்டேன்.
கட் அடிச்சுட்டு வந்துட்டீங்க. ஆ.
வந்து வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், எங்கள் அம்மா போய் லவ் பண்ற வயசா உனக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் ஜாதகத்தை கேட்டிருக்கேன் அவங்க கிட்ட, அமுச்சு விட்றேன்னு சொல்றா.
ஓ! ஓ!
ஜாதகம் போய் ஈவினிங் பார்ப்பேன்.
ஆ. செட் ஆச்சுன்னா ப
ஓகே நல்லா இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், இல்லைன்னா ஃப்ரெண்டாக தான் லைஃப் லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஆ.
சரி ஓகே அப்படின்னா அந்த ரெண்டு நாள் நாங்க பட்ட கஷ்டம் இருக்கு.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா.
உங்களுக்கு தெரியல எப்படி இருக்கும்னு. லவ் பண்ண புதுசு.
ம், ம்.
இவங்க என்னடா அம்மா நம்ம நான் அம்மா கை எல்லாமே பண்றாரு, அம்மா லவ் இப்படி சொல்றாங்களே, ஜாதகக்கார கையில தான் இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்றானா.
ம். ஆமா. இப்ப உங்க லைஃபே அவர் கையில தான் இருக்கு.
ஆமா ஜாதகக்கார கையில. நல்ல வேளை ரெண்டு நாள் கழிச்சு ரிப்போர்ட் எப்படி சொன்னாங்கன்னா நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
பாசிட்டிவா வந்துருச்சு. பக்கா.
கரெக்டாக காலேஜ் முடிஞ்சுது. சரி ஒரு வருஷம் வேலைக்கு போ அப்படின்னாங்க. டுவெண்ட்டி எயிட்டீன் முடித்தேன். Twenty twenty nine twenty nineteen வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ரைட். லவ் இதாயிட்டு.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆ வீட்லயும் அதான் அந்த இது தவிர, ஜாதகம் தவிர வேற எதுவும் ப்ராப்ளம் பண்ணிக்கல.
ம்
உன் சாய்ஸ் தான் அப்படின்ற மாரி சொல்ட்டாங்க.
எங்க தான் நல்லா சொல்லல, எங்க வீட்டில் அந்த மாதிரி டைப்பே கிடையாது.
பிரச்சனை இல்ல.
இந்த ஜாதி இவ்வளோ காசு நம்ம நம்மலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது.
மேட்டரே இல்ல. பட் அதுக்கப்புறம் அந்த டிஸ்டன்ஸ் லவ் தான் இருந்ததுல்ல உங்களுக்குள்ள? அவங்க எத்திராஜ்ல படிக்கும்போது.
இல்லை இல்லை நான் வீக்கெண்ட் வீக்கெண்ட் அவங்களை கிளம்பி இங்கே வர சொல்லிடுவேன். ஏன்னா நான் டய நான் டயட்ல இருப்பேன்ல, எப்படி ட்ராவல் பண்ண முடியும்?
அப்படி நீங்க போமாட்டீங்க. <laughs> ஐயா நம்பல்ல போனோம்.
அப்பப்போ நான் கூப்பிட போவேன். எப்படின்னா சம்டைம்ஸ் அவங்க ஃப்ரைடே கிளம்பி இங்கே வந்துடுவாங்க.
ஆஹ. ம்ஹ்ம்.
சப்போஸ் எனக்கு போர் அடிச்சுது அந்த வாரம் எந்த ஒரு ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னா நான் கிளம்பி காலையில் ஃப்ரைடே மார்னிங் என்ன பண்ணுவேன், பல்லவன்ல கிளம்பி போவேன்.
ஓகே.
அங்கேருந்து ரிட்டர்ன் வைகை வரும்.
ஓகே.
இங்கே சிக்ஸ் இங்கே சிக்ஸ் தேர்ட்டிக்கு பல்லவன் கிளம்பி அங்கே ஒன் ஓ கிளாக் போகும்.
அப்படியே போய் பார்த்துட்டு ஆமா.
த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஃபோர் ஓ கிளாக் வைகையாக திரும்பி வரும்.
ரைட்.
அதுலேயே ரிட்டர்ன் வந்துடுறது.
பக்கா.
அங்கே ஸ்பென்சர் பிளாசா பக்கத்தில் தானே எத்திராஜ் காலேஜ்.
ஆமா, ஆமா, ஆமா.
அவங்கள கூட்டிகிட்டு ஸ்பென்சரில் போய் தேர்ட் ஃப்ளோரில் பாரடைஸ் பிரியாணின்னு ஒன்று இருக்கும், அதை சாப்பிட்டுட்டு ரயில்வே ஸ்டேஷனில் ஏறி வந்துடுறது.
ஆமா, ஆமா. <laughs> ரிட்டர்ன் வந்துர்றாரு. பக்கா. உங்க வீட்ல ஈஸியா ஓகே சொல்ட்டாங்க. அவங்க வீட்ல?
அவங்க வீட்லேயும் பெரிய பிரச்சனை இல்லை.
எந்த ப்ராப்ளமும் ஆகல.
ஏன்னா அவங்க வீடு எப்படின்னா, நாங்கள் என்ன நினச்சோன்னா சரி ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ம்ஹ்ம்.
அப்புறம் ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க வீட்லேயும் ஒய்ஃப் தான் டிசிஷன் மேக்கர்.
சூப்பர். பரவால்ல.
ஸோ அதனால தான் ஒன்றும் கண்டுக்கல.
ஓகே. இப்போ அவங்க வீட்லயே அவங்க தான் டிசிஷன் மேக்கர்.
ம்
இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க தான் டைரக்டரா உங்களுக்கு?
இன்னும் இப்போ டேரக்டர் தான், எம்டி அவங்க தான்.
<laughs> நம்ப என்னதான் பண்ணாலும் அது வீட்ல வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை அந்த மாதிரி சினாரியோக்கே எந்த ஒரு விஷயமும் எல்லாருக்குமே ஆக்சுவலி வந்து ஒய்ஃப் வந்து எப்படின்னா எல்லாரு கூடயுமே சிங்க் ஆவாங்க.
அதேதான். ம்ஹ்ம்.
ஒய்ஃப் வந்து இப்போ பொதுவாக சொல்லுவாங்க மாமியாருக்கு மாம் மருமகளுக்கு.
ஆமா, ஆமா.
என் ஒய்ஃப் என்னை ஓகே பண்ணதுக்கு மெயின் ரீசனே வந்து எங்கள் அம்மா தான்.
ஆமா. மாமியார் மூலியமா தான் ஓகே.
அம்மா பிடிச்சிதான்.
அம்மாவை எல்லாருக்குமே பிடிக்கும். எப்படின்னா என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே அம்மானா ஒரு ஸ்பெஷல்.
ரைட்.
நான் ஒரு சண்டையை போட்டுட்டு என்னை மதிச்சு என்னை மன்னிச்சு பேசுகிறானுங்க அப்படின்னா அம்மாக்காக தான்.
ஓ!
ஏன்னா பாடி பில்டிங்கில் இருக்கிறதுனால எல்லாரோடையுமே சிரிச்சுலாம் பேசிட்டு இருப்போம். அப்படியே அப்படியே ஷார்ட் டெம்பராகவே இருப்போம்.
ரைட். ஓ! ஓ! ஓ!
நிறைய ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே சண்டை வந்துடும், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே சண்டை போட்டுருவேன், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே.
ம்ஹ்ம்.
அவனுங்க இங்கே பாரு நான் உனக்காகலாம் மறுபடியும் பேசல, உங்க அம்மாக்காக தான் உன்னெல்லாம் மன்னிச்சு விட்றேன் அப்படின்னு அப்படியே தான் இருக்கும்.
சூப்பர். பரவால்ல. ஒரு நல்ல ஒரு அப்படியே போலாம்.
அதனால தான். ஆ ஓகே.
அழகான ஒரு குட்டி ஃபோட்டோ இருக்கு.
இது தம்பி ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட் எடுத்தது.
ம்ஹ்ம்.
இது நம்ம ஃப்ரெண்டு ஸ்டூடியோலாம் எடுத்தது. அவங்க பேபி ஷூட்ஸ் தான் பண்ணுவாங்க.
ஓஹோ!
ஸோ அதனால தம்பியை கேட்டிருந்தாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லி. டால் மாதிரி இருப்பான்.
ஆமா.
தலைவன் வந்துடுவான் ஒரு பத்து நிமிஷத்துல ஸ்கூல்ல இருந்து வரணும்.
சூப்பர். அவர நம்ம எக்ஸ்க்ளூசிவா பார்ப்போம். அடுத்து என்ன?
இது என்கேஜ்மெண்ட்ல எடுத்த ஃபோட்டோ.
ஓ!
இது இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? இது வந்து மாடலிங் பண்ணிக்கிட்டு இருந்த டைம்.
ஆமா. கொஞ்சம் நல்லா ப்ராப்பரா இருக்கிற மாரி தெரியுது.
ஆமா, இது கொஞ்சம் லீன் ஃபிசிக்கா இருக்கும், ஜாலைனோட இருக்கும்.
ஆமா.
அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்யாணம்
எவ்ளோ கேப்பு என்கேஜ்மென்ட்க்கும் மேரேஜ்க்கும்?
ஒரு ஒன் இயர் இருக்கும் சாலிடா.
ஒன் இயர் கேப். ஓ!
இது என்னோட ஜிம் ஸ்டப்ஸு. ஆக்சுவலி இப்போ ஜிம் போகாதனால கொஞ்சமாக இருக்கு.
தனியா வச்சிருக்கீங்க. ஓஹோ!
ஜிம் போயிட்டேன் அப்படின்னா ஃபுல்லாக இருக்கும்.
ரைட்டு.
கீழே ஷெல்ஃப் ஃபுல்லாக அடுக்கி வச்சிருப்பேன்.
செம்ம.
ஆக்சுவலி இந்த வீட்டோட ஆர்கிடெக்ட் நான் தான்.
ஓ!
நான் தான் கன்ஸ் ஆமாம் நான் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணேன் ஃபுல்லாகவே.
அப்படியா? ஓ! ஓ!
முன்னாடி வந்து பதிமூணு பதினாலு வருஷமா ஆப்போசிட்ல ஒரு வீடு இருக்கு, ஐயா தாத்தா வீடு, அதுல இருந்தோம்.
ம்ஹ்ம்.
அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இங்கே வந்துட்டோம்.
ஸோ ஃபுல் டிசைன் பிளான் எல்லாமே நீங்க தான் பக்காவா சூப்பர்.
ஃபுல்லுமே நான் தான். சாமி ரூம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாமி கும்பிட்ற இது.
பக்தி.
நானும் வேலு கடவுள் தான் எல்லாமே.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அதனால இதை மட்டும் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணது.
கடவுள் ஐ மீன் பூஜை அறையில ஒரு உங்களுக்கான மூணு தெய்வங்கள் இருக்குன்னு சொல்லலாம்.
ம் ஆமாம், இதுதான் எங்களோட குடும்பத்தோட காட்ஃபாதர்.
ரைட்.
அது எங்கள் குலதெய்வம்.
ஓகே. அ இன் கேஸ் இப்போ நீங்க ஓகே அப்படின்னா என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா பிரதர் அண்ணன்?
அண்ணன் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன். அண்ணன் எப்படின்னா ரொம்ப போல்டான டைப், எதையுமே வெளியே சொல்ல மாட்டான்.
ம். ம்.
நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், யாராவது ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னா சூசைட் வந்து ஒரு ஒரு டெசிஷனே கிடையாது, வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
அவன் எதுவுமே பண்ண மாட்டான், தான் பிரச்சனை. இன்ன வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ண முடியல எதனால எங்க.
என்ன ரீசன்னே தெரியல.
ஏன்னா என் வீட்டில் லவ்வுக்கு பிரச்சனையே கிடையாது, வேலைக்கும் பிரச்சனையே கிடையாது, ஆஃபீஸ் இருக்குது, அப்பா ஃபினான்ஸ் இருக்குது, பார்த்துக்கலாம்.
ஆமா. ம். ம். ம்.
எதனால இப்படி பண்ணா இன்ன வரைக்கும் எங்களால் சொல்ல முடியல.
என்ன அப்போ நீங்க என்ன ஏஜ்ல இருந்தீங்க? எப்போ நடந்தது?
கரெக்டாக எயிட்டீன்
எயிட்டீன்ல இருந்தீங்க. அவரு என்ன என்ன பண்ணிட்டு இருந்தார்?
twenty three twenty four சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரா? ஸோ அது ரொம்ப ஒரு சொல்ல முடியாத ஒரு ரீசன்.
ம் ஆமாம், எதுவுமே தெரியல.
ஐ மீன் ஒரு கஷ்டம்.
இப்போ லவ் அப்படின்னா சரி ஓகே லவ்வுக்காக தான் பண்ணியிருக்கான்னு எடுத்துக்கலாம். சரி வேலை இல்லை அப்படின்னா வேலைக்கு பிரச்சனையே இல்லை, நம்ம கம்பெனி எல்லாமே இருக்கு, அதுவும் எங்களுக்கு தெரியல.
நல்ல வேலை போயிட்டு இருந்திருக்கு. ம்.
என்ன இப்போ ரீசன்னே தெரியாம போனது தான் எங்களுக்கு இன்ன வரைக்குமே அப்படின்னு. அது ஒரு மர லைஃப்ல நடக்கக்கூடாத ஒரு விஷயம்.
அதான்.
ஆனா உங்க இன்ஸ்டா நிறையா ஃபாலோ பண்ணும்போதெல்லாம் மேக்ஸிமம் உங்க பிரதர் பத்தி இருக்கும்.
ஆமா, அது ஒரு ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து நான் தான் சொன்னேன்ல, எனக்கு வந்து ஒரு அப்பாவோட நான் ரொம்ப அட்டாச்சே இல்லை சின்ன வயசுல இருந்தது.
ம்ஹ்ம்.
அப்புறம் அப்பா வந்து ஃபுல்லா வந்து சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணுன்றே தான் போயிட்டு இருப்பாரு.
ஓகே.
இப்போ என் கூட இருந்த ஒரு ஆண்கள் ஜென்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்க தாத்தா, எங்க தாய் மாமா, என் அண்ணன், இந்த மூணு பேர் தான் எங்களுக்கு எனக்கு எனக்கு வந்து ஒரு வெல்விஷர் எல்லாமே சின்ன வயசுல இருந்தே சொல்றேன்.
ம்ஹ்ம். சூப்பர். ம், ம், ம்.
அப்போ பதினெட்டு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா எல் யாருமே இல்லை.
ம்.
தாத்தாவும் இறந்துட்டாரு, அண்ணனும் இறந்துட்டாங்க, தாய் மாமாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம்னால பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா. அண்ணா இல்ல. ஓ! ஓ! ஓ!
அப்போ என்ன பண்ண முடியும்? நான் அதனால தான் வெளியில யாரோடையுமே பேசி பழக மாட்டேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸே அவ்வளோ கிடையாது.
ம், ம்.
நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ம்ஹ்ம்.
நிறைய நபர்கள் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ்ன்ட்டு இல்ல.
சேர்த்துக்க மாட்டேன்,
மனசு விட்டு ஷேர் பண்றதுக்கு ப்ராப்பரான பெர்சன்ஸ் எல்லாமே இல்ல.
பண்ண மாட்டேன். அதுவும் இல்லாமல் எனக்கு தேவையும் இல்லை. நான் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு வந்துடுவேன்.
ம்ஹ்ம். Right, right. ஆ வீட்டோட டிசைன் எல்லாம் நீங்க தான் பண்ணீங்கன்ட்டு சொன்னீங்க.
ஆமாம்,
அது மேல போய் ஃபுல்லா பார்த்துடலாமா?
ஆ பார்க்கலாம். மேலே ரெண்டு ரூம் இருக்குது, ஒரு ஆஃபீஸ் ரூம் ஒன்று, இன்னொன்று என்னோட ரூம் ஒன்று.
ஆ. ஆ. ரைட்.
வாங்க காட்டலாம்.
Done. Right.
ஒரு குட்டி ஃப்ரெஞ்ச் புல் டாக் தான் இருக்குது.
Okay.
லட்சோ,
Puppy கோவமா இருக்கா? இல்லல்ல?
இவ ரொம்ப சில் ப்ரோ. இதை வந்து டாய் பிரீடு.
ரைட்.
ஆக்சுவலி இங்கே பெட் லவர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரிஸ்டு இருக்குது.
ம்ஹ்ம்.
எப்படின்னா இங்கே லவ் பண்ணுறாங்க சொசைட்டிலனா டாக் லவர்ஸ்ன்னு தனியாக இருப்பாங்க, கேட் லவர்ஸ்ன்னு தனியாக இருப்பாங்க.
வாவ்!
நமக்கு அப்படிலாம் இல்லை, விலங்குங்களாலே பிடிச்சிரும். ஆல் அனிமல் லைக்கிங் மீ மாதிரி.
நம்மளுக்கு கொஞ்சம் பயம்.
இல்லை ஒன்றும் பண்ணாது.
ஆ. அம்மா.
இது நான் ஒய்ஃப்க்கு வந்து கிஃப்ட் பண்ணது, Female.
ஓ! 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 Super.
First first dog வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
டியூஷன் முடிச்சுட்டு ஈவினிங் வந்துட்டு இருந்தேன். சைக்கிளில் வந்துட்டு இருந்தப்போ லோக்கல் ஏரியாவில் ஒரு பொமேரியனியன் வந்து டாக் கிராஸ் பண்ண முடியாமல் ரோட்டில் நின்று இருந்துச்சு.
ரைட்டு.
சரி அழகா இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறேன், தூக்கிட்டு வீட்டில் வந்து பால் பிஸ்கெட்லாம் கொடுத்துட்டு அமுச்சு விடலான்னு பார்த்தா போக மாட்டேன்னு வீட்லயே உட்காந்துருச்சு.
பப்பி இங்கேயே செட்டில் ஆயிடுச்சு.
வீட்லயே செட்டில் ஆயிடுச்சு, யாருமே வரல.
யாரும் கூடவும் வரல. ரைட்.
வேலைக்காரவங்க, இந்த துவைக்க வரவங்கலாம் இங்கே எல்லாரும் வீட்டுக்கும் போறவங்க.
ம். ம்ஹ்ம்.
அவங்க கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி நாய் எங்கேயாவது தொலைஞ்சு இருந்துச்சுன்னா இங்கே தான் இருக்குன்னு சொல்லிருங்க எங்கேயாவது போனீங்கன்னா அப்படின்னு சொல்லி சொன்னோம். வரவே இல்லை. அது ஒரு நாலு வருஷமா எங்கள் வீட்டில் தான் இருந்துச்சு.
ரைட். சூப்பர்.
அதுக்கப்புறம் அண்ணன் இறந்ததுக்கப்புறம் ராட்வீலர் ஒன்று வாங்கினேன்.
ஓ! ஓ! அய்யய்யோ!
அது ஒரு ஒரிஜினல் ப்ரீட் ராட்வீலர். அதை பார்த்தாலே யாரும் கிட்டே வர மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு பியூரான ப்ரீடு.
ஆ. ஆ. ம்.
அதுக்கப்புறம் பாக்ஸர் வாங்கினோம், அதுக்கப்புறம் பிட்புல் வாங்கினோம்.
ம். ஓ!
அப்புறம் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு ஒரு பெட் டாக், வீட்டுக்குள்ளே வளர்க்குறதுக்கு ஒரு டாக்.
கிஃப்ட் பண்றதுக்காக வாங்குனது. இந்த ராட் புல், பிட் புல்லாம் அந்த ஓனருக்கே டே டேஞ்சர்ன்னு சொல்லுவாங்களே! இல்ல?
அப்படிலாம் கிடையாது ப்ரோ, வளர்க்குறத பொறுத்து தான். இப்போ இதையே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெரோஷியஸாக வளர்க்கலாம்.
ஓகே. ஆஹா.
குணங்கள் எல்லாமே ஒன்று தானே.
ரைட். நம்ப எப்படி அத ப்ரீட் பண்றோமோ அத பொறுத்து தான் இருக்கு.
கண்டிப்பா. என்னன்னா அது எதனால இந்த பிட்புல் ராட்வீலர்லாம் ரொம்ப அக்ரெசிவா இருக்குன்னா, தனியா போட்டு வைக்கிறது, யாருமே அது கூட போய் சோஷியலைசிங் பண்ணாம ஐசோலேட் பண்ணி ஒரு இடத்துல வைக்கிறது, சாப்பாடு போடாம வெறுப்பேத்தி அந்த மாதிரி இருந்தாலும் அதுங்களோட கேரக்டரை காட்டும்.
ம், ம், ம். ம். ம், ம். Okay, okay, okay.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெட் டாக் தான். இல்லை வீட்டுக்குள்ள ஜாலியா வளர்க்குறது.
Bye.